V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். வட சென்னை புளியந்தோப்பு காவல் மாவட்டம் எம்கேபி நகர் காவல் நிலையம் லாண்டார் இன்ஸ்பெக்டர் பென்சாம் அவர் வந்து காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றம் அப்படின்ற மாதிரி. அது என்னென்னா, அவர் அந்த எம்கேபி நகர் அந்த ஏரியாவுக்கு அப்படியே வந்து ஏதோ ஒரு விசாரணைக்கு இல்லை ரவுண்ட்ஸ் போகும் பொழுது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பசங்க ஒரு பதினேழு வயசு ப பசங்க இந்த புள்ளிங்கோ கட்டிங்கு ஹேர் கட்டிங்கு அதில் போட்டுக்கிட்டு அந்த டைட்டாக போடுவாங்க இல்லை பொம்பளை பிள்ளைய லெக்கின்ஸ் போடுற மாதிரியான பேண்ட்டை போட்டுக்கிட்டு அந்த ஏரியாவில் நின்றுருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கு. அதனால் இவர் அங்கே போய் அந்த நாலு பசங்களையும் கூப்பிட்டு அப்படியே தானே மொட்டை அடிச்சு விட்டாராம் அந்த சலூனில் கூப்பிட்டு, ஒழுக்கமாக இருங்கடா அப்படின்னு சொல்லி. ஒரு மேலே இந்த வாரியாக பார்க்கையில ஒரு நல்ல விஷயம் தானியா. பசங்க அந்த வயசில் தானே, பதினேழு வயது தானே தடுமாறும் வயது. ஆனால் இப்படியா அப்படியான்னு சொல்லி அதில் வந்து அதுவும் பர்டிகுலராக அந்த எம்கேபி நகர் அந்த டோபோகிராஃபி அது வந்து அந்த கொடுங்கையூர் டு வியாசர்பாடி போகிற என் ரூட்டில் இருக்கக்கூடிய இது. அந்த நார்த் மெட்ராஸே ஒரு தனி கல்ச்சர் தான். அது வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு கல்ச்சர் இருக்கிற மாதிரி அந்த வட சென்னை அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனி கல்ச்சர் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி கட்டிங்கில் இருக்கிறவங்க பூரா கிரிமினல் அப்படின்லாம் முடிவு பண்ண முடியாது. அந்த கிரிமினலாக இருக்கிறவங்க ஒரு சில பேர் இந்த கட்டிங்கில் இருப்பானே தவிர இந்த புள்ளிங்கோ கட்டிங் இருக்கிறவங்க பூரா அந்த கிரிமினல். புள்ளிங்கோ அப்படின்ற அந்த வார்த்தையே வந்து அந்த நார்த் மெட்ராஸ்ல இருந்து தான் பரவுனுது. அதனால் அது ஒரு தனி கல்ச்சருக்கான அடையாளம். பொதுவாக லாண்ட் ஆர்டர் ஆஃபீஸர்ஸு அந்தந்த ஏரியாவில் எங்கெங்கேயோ வேலை பார்ப்போம். ஆனால் பல இடங்களில் வேலை பார்ப்போம். அந்த இடங்களுக்கு ஏரியா அந்த டோபோகிராஃபிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பார்த்துக்கணும். அதுதான் ஒரு நெளிவு சுழிவு, அதுதான் சமயோசிதம். தவிர அந்த அந்த பேரண்ட்டுக்கே ஒரு மாதிரி கொதிப்பாக தானே இருக்குன்னு. சரி நாலு பேர் நின்னாங்க, நூறு பேர் இருப்பாங்க அந்த ஏரியாவில், பிடிச்சி மொட்டை அடிச்சு விட்டுருவியா? நூறு பேர் நிற்கிறாங்கப்பா. ஆ பூரா பூராத்தையும் வந்து இந்த வேலையா போலீஸ் வேலை இதாக பார்க்குறது. அது என்ன கிரிமினலில் சம்மந்தப்பட்டிருக்கேன், என்ன ஏது கிரிமினலில் சம்மந்தப்பட்டு நீங்கள் அரெஸ்ட் ஆகி உங்களுக்கு வந்தால் கூட நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் சும்மா நிற்கிறவனை பிடிச்சி இது ஒன்றா. அது போக இவர் போனதுலேருந்தே அந்த காவல் நிலையம் போனதுலேருந்தே அந்த லெவல் ஒன்று I S, level two I S அதோட எல்லாம் கொஞ்சம் இணக்கமான நல்ல உறவு இல்லை போல, அது எல்லாம் சேர்ந்துக்கிடுச்சு. சரி அது போக எதுக்கு போனோம்னு சொல்லி மற்ற ஆட்களுக்கு தெரியாது, பென்சாமுக்கு தெரியுமா இல்லையா? நான் எதுக்கு போனோம், வந்து இந்த முடி இப்படி வச்சிருக்கிறதை கண்டிக்கக்கூடிய அளவிற்கு அவ்வளோ ஒழுக்கமானவனா இந்த இன்ஸ்பெக்டரு? அவ்வளோ வந்து ஒழுக்க சீலன் உத்தம புத்திரனா? கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் காவல் நிலையத்திலிருந்து நீ எதற்காக அங்கே போனாய் அப்படின்றது தெரியும்ல. அப்படின்னால இந்த மாதிரியான இது போயிட்டோம்னு வைங்க, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு அலிகேஷனில் தூக்கி விட்டாங்கன்னா அந்த போய் இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அந்த போன இடமும் தெரியக்கூடாது, இருக்கிற தடமும் தெரியக்கூடாது. பூ போல வேலை பார்த்துட்டு வரணும்னுவாங்கல்ல, அது மாதிரி வந்துடணும். நீ அங்கே போனதுலேருந்து ஏற்கனவே வந்து புழல்லே நம்ம இருந்தாப்புல அப்பயே வந்து என்னமோ ஒரு ஆள் ஒரு அக்யூஸ் நினைவு இல்லை, ஏதோ ஸ்டேஷன் வாசலில் விழுந்து இறந்து போனாரே என்னமோன்னு சொல்லி வந்துச்சு. போகிற இடம் பூரா இந்த மாதிரி தான். இவர் கருங்கல் காவல் நிலையத்தில் இருந்தபோது ஒரு வீடியோ காலில் பேசுகிறாரு ஒரு அக்யூஸோட ஒய்ஃபு கிட்ட. அவ்வளவு அநாகரிகமாக, அவ்வளோ ஆபாசமாக. அந்த வீடியோனுடைய ஸ்க்ரீன்ஷாட் தான் போட்டிருக்கேன். அவ்வளோ அநாகரிகமான ஆபாசமான வீடியோ யூனிஃபார்மோட போலீஸ் ஸ்டேஷனில். ஆனால் அப்போ இருந்த உயர் அதிகாரியினுடைய நெருக்கம் காரணத்தினால, ஆனால் அந்த இது இந்த ஆள் வேலை பார்த்த ஏரியா, ஆனால் அந்த கருங்கலுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஷனில் வேலை பார்த்தாரு. அந்த ஏரியாவில் இருந்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு வீடு கட்டுறதுக்கு எல்லாம் வந்து ஒரு அந்த மணல் ஜல்லி இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க இல்லை, அந்த மாதிரி பார்த்த அந்த விசுவாசத்துக்கு இந்த ஆள் இந்த இதெல்லாம் மாட்டவன் அந்த ஐபிஎஸ் அங்கேருந்து காப்பாற்றி விட்டார். அதன் காரணத்தினால இல்லைன்னா டைரக்டாக ஜெயிலுக்கு போயிருக்க வேண்டிய ஆள். அவ்வளோ மோசமான அஃபென்ஸு. அப்போ போய் நம்ம போய் என்ன அவங்கள போய் கேட்குற, லாண்டாரில் இருக்கான், அதுவே வந்து பெரிய விஷயம், தெரியாதா? ஆனால் இது இவராக நினச்சிக்கிறாரு போல, யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி பக்காவாக வீடியோவே இருக்குது. ஆனால் அது போ அது போட முடியாதுல்ல நம்ம இதில் அவ்வளவு அது போட்டோம்னா இந்த பிஎஃப் பிட்டு மாதிரி ஆயிரும். ஏன்னா அப்படியான வீடியோ அது. அதில் இதில் இருந்துக்கிட்டு இப்போ இந்த பசங்களை போய் என்ன கண்டிக்கிற, என்ன செஞ்சுட்டாங்க? அதான் சொல்கிறேன்ல, அந்த ஏரியாவே அப்படித்தான் இருப்பேன். எப்படி போய் எல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ண முடியுமா? போகிறோம்னா அங்கே போய் ஒரு வேலையை பார்த்துட்டு நீங்கள் வாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கலாமே தவிர, அது பசங்களுக்கு உரிய அது ஒரு வயது நியாயம்ப்பா. ஏன்னா நீ வந்து அவ்வளோதான், இப்போ இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருப்பாங்க. அப்புறம் நாளைக்கு ஒரு வேலைக்கு போவேன், வேலைக்கு போயிட்டு இதே ஸ்டைல்லையே வேலைக்கு போவேன், வேலைக்கு போய் மாறுவேன். அப்புறம் அப்புறம் அதுக்கடுத்து ஒரு மேரேஜ் ஆவேன், அதில் ஒரு ஸ்டைல் மாறும். அப்புறம் குழந்தை குட்டி பெரிய ஆள் ஆயிடுவேன், இப்போ ஸ்டைல் மாறும். இது வயதின் நியாயங்கள். இதெல்லாம் வந்து எதுவும் குற்றம்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவு வந்தோன்னா கூட ஒரு சிலர் வந்து அந்த சமூக வலைத்தளங்களில் வந்து அவர் நல்ல இன்ஸ்பெக்டர் தானே, பாவம் நல்லது தானே செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு தனிப்பட்ட முறையில் நீங்கள் அது எப்படி எடுத்துக்கிடுவீங்களா? இப்போ ஸ்கூலில் இன்னைக்கு லெவலுக்கு ஸ்கூலில் வாத்தியார் கண்டி கண்டிக்க முடியாது. ஆனால் கண்டிக்கிறதுனா ஒரு எல்லை தாண்டி கண்டிக்க முடியாது. அப்புறம் வந்து இது மாதிரியான போலீஸ் வந்து நான் மொட்டை அடிக்க விட்டேன், முட்டிக்கால் போட விட்டேன், அதெல்லாம் செய்ய முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டத்துக்கு நீங்கள் வந்து அதற்கு அனுசரித்து அதற்கு அகர்ஷம் ஆயிக்கணுமே தவிர இவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் இங்கே போய் காட்ட முடியாது. இவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இந்த மாதிரி முடி வச்சிருந்தா பிடிக்காது அப்படின்னா அதுக்காக வேலை. ஆனால் அதனால இதெல்லாம் அப்பட்டமான மனித உரிமை மீறல். அதனால் அது பார்த்துக்குங்க, அது சொல்லணும் போல இருந்துச்சு.
இந்த பென்சாமுக்கு கூடுதலாக நினைவுபடுத்துறது. ஆனால் எந்த இடத்துல இருக்கிறோமோ இருக்கிறோம்ன்ற இடம் தெரியாமல் வேலை பார்த்துட்டு வந்தோம்னா உண்மையிலேயே அது மிக அநாகரிகமான ஒழுக்கக்கேடான விஷயம்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்படின்னாலே எப்படி வேலை பார்க்கணுமோ எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்து இருந்துக்குங்க. ஆனால் இப்பயும் கூட அந்த வழக்கு நிலுவையில் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே அந்த கருங்கல்ல நீங்கள் நடந்துக்கிட்டது தொடர்பாக அந்த லேடி கொடுத்த புகார் வந்து அந்த வடசேரி நாகர்கோவில் ஏடபிள்யூபிஎஸ் அதில் வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்புறம் அதெல்லாம் ஸ்பீடப் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் பார்த்துக்குங்க. இது சொல்லணும் போல இருந்துச்சு. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். வணக்கம்.